நண்பர்களே, IPL போட்டி அப்படிங்கிறது வந்து ரஞ்சி டிராஃபியில் விளையாடக்கூடிய இந்திய வீரர்களுக்கு வந்து சூப்பரான ஒரு வாய்ப்பு. இந்திய அணியில் வந்து இடம் பிடிப்பதற்கான நல்ல ஒரு அருமையான வாய்ப்பு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்து ரஞ்சியில் வந்து சூப்பராக விளையாடுற ஒரு வீரர் வந்து IPL போட்டியில் வந்து தன்னுடைய திறமையை வந்து நிரூபித்தார் அப்படின்னா கண்டிப்பாக இந்திய அணியில் அவர் வந்து இடம் பிடிச்சிருவார். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் IPL போட்டியில் ஒரு ரெண்டு வீரருக்காக பார்த்தீங்கன்னா எட்டு அணிகளும் வந்து போட்டி போடுவாங்க அப்படிங்கிறது வந்து சந்தேகமே கிடையாது. யார் அவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா Shivam Dubey. இவர் வந்து மும்பை அணிக்காக வந்து ரஞ்சி டிராஃபியில் வந்து விளையாண்டுட்டு இருக்காரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே அணிக்காக வந்து நூற்றி பதினாலு ரன்கள் அடித்து ஒரு விக்கெட் எடுத்திருப்பார் முதல் இன்னிங்ஸில். ரெண்டாவது இன்னிங்ஸில் அறுபத்தி ஒன்பது ரன்கள் வந்து அடிச்சிருப்பார். அதே மாதிரி வந்து கர்நாடகாவுக்கு எதிரான போட்டியில் வந்து ஒரு இன்னிங்ஸில் வந்து ஏழு விக்கெட் வந்து எடுத்திருக்காரு. பேட்டிங் மற்றும் பவுலிங் ரெண்டுலையுமே வந்து சூப்பராக வந்து விளையாண்டுட்டு வந்துட்டு இருக்காரு. கண்டிப்பாக இவர் எடுக்கிறதுக்கு எல்லா அணிகளும் வந்து போட்டி போடுவாங்க. அடுத்ததாக ரெண்டாவது வீரர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Milind Kumar. இவர் வந்து சிக்கிம் அணிக்காக வந்து விளையாண்டுட்டு இருக்காரு. உத்தரகாண்டுக்கு எதிரான முதல் இன்னிங்ஸில் வந்து நூற்றி முப்பத்தி மூணு ரன்கள் அடித்து ரெண்டு விக்கெட் எடுத்திருப்பாரு. ரெண்டாவது இன்னிங்ஸில் அறுபத்தோரு ரன்கள் அடிச்சிருப்பாரு. நாகாலாந்துக்கு எதிராக பார்த்தீங்க அப்படின்னா முதல் இன்னிங்ஸில் இரநூத்தி இருபத்தி நாலு ரன்கள் அடித்து ரெண்டு விக்கெட் எடுத்திருப்பாரு. ரெண்டாவது இன்னிங்ஸ்லேயும் ஒரு விக்கெட் எடுத்திருப்பாரு. மணிப்பூருக்கு எதிரான முதல் இன்னிங்ஸில் வந்து இரநூத்தி அறுபத்தாறு ரன்கள் வந்து அடிச்சிருப்பாரு. ஸோ பேட்டிங் மற்றும் பவுலிங் ரெண்டுலையுமே மிலிந்த் குமாரும் சூப்பராக வந்து அசத்துவார். ஸோ IPL போட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு All Rounder பிளேயர் அப்படின்னா கண்டிப்பாக எல்லா அணிகளுமே வந்து அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா Shivam Dubey மற்றும் Milind Kumar ரெண்டு பேரையும் வந்து எந்த அணி வந்து எடுக்க போகிறாங்க, எவ்வளோ கோடி கொடுத்து எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல சூப்பரான ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.